அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
ஏன்டா டேய், ஏன் மனைவி ரேவதிக்கு நான் அன்பான முறையில ஆசையோடு மலர்களை பறித்து நறுமணம் வீசக்கூடிய மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து விட்டேன்.
யாருக்கியா?
ஆமா, நீ என்ன வச்சிருங்கிற கையில?
உன் பொண்டாட்டியா? நீ உன் பொண்டாட்டி நீ எடுத்து போற, எங்க அக்காவை நான் எடுத்து போறேன்.
உங்க அக்காவுக்கு நீ ஏத்து போறியா?
எங்க அக்காவை நான் எடுத்துட்டு வந்துக்குது வீட்டுக்குது என்ன?
ஏன்டா உங்க அக்கா அறுத்துட்டு வந்துக்கிற அவளாடா பூ வைப்பா தலை மேல.
மாமா யாரா போய் சொல்லியா? எங்க அக்கா அட்டு போட்டு வரல, ஆம்பியா முடுகலன்னு தாலி கட்டி ஆணில மாட்டு வீட்டுக்கு வந்துக்குது, அதுக்கு எடுத்து போறேன்.
டேய், உங்க அக்கா நல்லா பெண் குலத்தின் பொண்ணு விளக்குற அப்படிதான் இருக்கணும்.
மதுரைக்குள்ள மாணிக்கம் அகல் விளக்கு
ஓ my God,
டேய் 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 டேய், அதே என்ன கையில எடுக்கிற?
இது சோள கதிர் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
சோழகதிர் இல்லம்மா, பாபு
இல்லை இல்லை இல்லை,
ஒரு கதிரை விட மாட்டான், ஒரு ஸ்டாப்பிங் 4 இடத்துல வண்டி நிறுத்துறான். டேய், நீ என்னடா செய்யற?
பூ தான்.
மணமணக்கும் வாசம் பூவுது.
என்ன பூவ?
இதான் காதம் பூ, காகிதம் பூ.
சாதம் பூவா? ஆமா, இது எப்படி வெயில்ல வாடுமா வதங்காதா?
எதுவுமே
இது என்ன பூ தெரியுதா?
இது என்ன பூ?
தேங்காய் பூ.
என்ன பூ?
தேங்காய் பூ.
அந்த தேங்காய் பூ எடுத்து போயிட்டா உங்க அக்கா தலையில வைக்காதா, உங்க ஆயா தலையில வை.
மைக்கும் காத்துக்கும் வெயிலுக்கும் எல்லாத்துக்கும் தாங்கும் இது தெரியுமா?
எப்படி தாங்க?
உங்க அக்கால கொண்டு போய் வச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
யார்
இது கூட சாமி எல்லாத்துக்குமே தாங்க.
எப்படி?
ஆனால் நெருப்புக்கு இதுக்கும் ஆவே ஆகாது.
ஏண்டா மடையா?
விரோதிகள் ரெண்டு பேரும் அப்படியே நெருப்புல வச்சா அப்படியே சுருங்கி தம்மம் பெருசாகிடும்.
டேய், இருந்தாலும் டேய்
ஆமாம்,
இந்த பூ எப்ப தெரியுமா உதவும்?
எப்படா வதங்க?
இன்னும் 4 பேர் தூக்கி போறாங்களா அப்போ உதவும்.
எப்படி?
இது பத்தியா? இதில் பற்ற வச்சுட்டு
ஏண்டா
பானம் உரத்து கிடையாது.
டேய், உடல் போகட்டும், மணலை பறித்து ஆரமாக தொடுத்து
ஏய்
நீ வெளியே வர்றதுக்கு அடையாளம் காட்டுறதுக்கே இதுதான்.
விட்டேன். டேய், உடல் அனைத்தும் அசுத்தமாக அசதியாக உள்ளது.
அது என்ன பண்ணலாம்?
ஆகினால் அதை பார்த்தால் அழகான தடாகம் தெரிகிறது.
ஐயா உடல் அயர்த்தியா இருக்குதா? ஒரு கட்டிங்க.
ஏய் ஏய் ஓ
எந்த நேரம் பார்த்தாலும் குடிய குடிய குடிகார நாய்களே.
அவன் தான் சொல்லி கொடுத்தான் எனக்கு.
அவர் குடிக்கிறதே கிடையாதுண்ணா.
ஐயா
ஏண்டா டேய், குடிகார நாய்களை எங்கடா எந்த நேரம் எப்படின்னா திருந்துவீங்க நீங்க?
சொல்கிற கம்யூனிட்டி ஒழுங்கா இருக்கணும். ஆ இல்லை இல்லை, உன்னை சொல்ல சாமி,
யாரு?
டேய், அப்ப நான் என்ன சொன்னேன், என்ன சொன்னேன்?
இல்லை வேற யாரோ சொல்லிங்கிறேன். நான் உன்னை சொல்ல மாட்டேன், கம்முன்னு இரு நீ.
டேய், உடல் அனைத்தும் அசுத்தமாக உள்ளது, அயற்சியாக உள்ளது.
ஆமாம்
ஆகினால் அது பார்த்த அழகான தடாகம் தெரிகிறது. அந்த தடாகத்தில் நீராடிவிட்டு குளி குளிக்க போறியா?
இதுல போய் நீ குளி குடிக்க போறியா?
ஆமா, நான் 10 மாசம் நிர்மாத கர்ப்பிணியா இருக்கிறேன், நான் குளி குளிக்க போறேன்.
தல சூப்பராக தல.
டேய் நீராட போறேன், வாங்கடா மூவரை சென்று நீராடலாம்.
சூப்பரா இது. நான்லாம் வரடா சாமி, குஞ்சு காய்ச்சி போடுவோம் நம்மளுக்கு.
ஏன் டேய் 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 யாராவா
மீன்ரா மீன் குஞ்சு கடிடா பாய்.
மீன் குஞ்சு காய்ச்சிதுங்க.
அப்படி விளக்கமா சொல்லண்டா.
நான் வந்து வருட கூலிகள்.
வருட குளியலா?
ஆமாம் ஆமாங்க, தீபாவளி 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 தான் குளிப்பேன் நான்.
அதே போற வருட குளியலு எப்படி? ஏன்னா தீபாவளி தீபாவளி பக்கத்தில் நெருக்கத்தில் இருக்குது. தீபாவளி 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 குளிக்கிற நீ என்ன குளியலு?
அவன் என்ன குளியல்னு கேளு.
நானா நான் பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு தான் வந்து ஐயாவை பார்த்துட்டு அப்போ தான் குளிச்சுட்டு போகிறது பழக்கம் நம்மளுக்கு.
அவன் வருட குளியல், நீ என்ன?
இப்போல்லாம் வாட்டப்படாது.
ஏதோ பாக்குறது முன்ன குளிக்கிறதுல அவர் பார்த்து தான்.
போய் பார்த்துட்டு மலை ஏறி போய் பார்த்துட்டு வந்து குளிப்பேன். அப்புறம் தான்
உனக்கு தான் நான் அண்ணாமலையார் அருமையாக காய்ச்சி கொடுக்குறேன்.
மலை ஏறும்போது, இப்போ மலை ஏறும்போது வேர்த்து கொட்டுமா இல்லையா, மறுபடியும் குளிக்கணும்.
ஓஹோ, அதனால ஓஹோ, அதனால மலையேறி வரும்போது
அதுக்கு என்னத்துக்கு போகும்போது நம்ம குளிச்சுட்டு போனோம். போய் மேலே போய் சாமி பார்த்துட்டு அப்புறம் வந்து குளிச்சுட்டு அப்புறம் வெளியே வந்து சாப்பிட்டு வெளியே வந்து அப்புறம் சாப்பிட்டு போறீங்க.
வெளிக்கிருந்து சாப்பிட்டு போறேன்.
ஏன்டா வாயை குத்து புண்ணாக்கிற பின்னால?
டேய் சரி, நீங்கள் இருவரும் வரவில்லையா?
ஆ ஏய் ஏ வா வா.
நான் சென்று தடகத்தில் நீராடி விட்டு என் மனைவி சந்திக்க வேண்டும். புறப்படுகிறேன்.
ராத்திரி நேரத்து ரகசியம் தரிசனம் ஆசையில் ஆம் ஆம் இன்னும் மாறாதனே ஓ ஓ மின்னு சுகமேனதே.
பூஜையில்
யமுனா நதி கண்ணா உந்தல் பூங்காவனம்,
கரையோரத்தில் பூங்காவனம்,
யமுனா நதி கண்ணா உந்தல் பூங்காவனம், பூக்கள் அங்கே வீசுமனம் காற்றில் அங்கே காதல் சுகம் ஆம் ஆம் இன்னும் மாறாதனை ஓ ஓ மின்னு சுகமேனது.
கரையோரத்தில் நூறுது.
அவள் நீராடுது, தீமனோ போராடுது, காற்றில் அங்கே தேரோடுது. ஆம் ஆம் என்னும் ஆராதனை, ஓ ஓ இந்த சுகமேனது. என்ன இது? என்னுடைய கணவர் என்னுடைய வார்த்தை கேட்டு தேவலகுட்டை பூலகம் சென்றார். அங்கே எல்லா மரங்கள் பறித்து கொண்டு ஆரமாக தொடுத்து என்னுடைய கூந்தலை சூட வேண்டும் என்று உரைத்தேன். என்னுடைய கணவருக்காக வழிமேல் விழுவித்து காத்துக் கொண்டே இருக்கிறேன்.
கண்ணே ரேவதி, ரேவதி, உன் வார்த்தையை கேட்டு புறப்பட்டேன்.
என்னங்க வந்து விட்டீர்களா?
புவியுலகம் சென்று நறுமணம் வீசக்கூடிய மலரை பறித்து ஆரமாக தொடுத்து வந்து விட்டேன். வார்த்தாயா?
என்னங்க என்னுடைய கூந்தலை நீங்களே சூடுங்க.
அப்படியா? ஆகட்டும்.
கொடுத்து வச்சேனே.
இப்ப மகிழ்ச்சியாக இருக்கிறதா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
எப்படி?
ஏ மச்சா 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதான் நேச வச்சேனே.
மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகு சேலை உன் மேலத்தான் ஆசை வச்சேனே.
ஏ மச்சா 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதான் நேச.
ஆசை மச்சானே, ஆசை வச்சேனே,
நான் பூ முடிச்சேன் பொட்டி வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் முடிச்சு காத்திருந்தேன் உறவுக்காகத்தான்.
வரவுக்காகத்தான் எப்பத்தான் வருவீங்க?
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த
உள்ள ஏங்குது.
அந்த ஒரு நொடிக்காக
ஒரு நொடிக்காக உசிறு வாழுது.
நீங்க எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, காக மனசு
அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது.
ஏன் மச்சான் மச்சான்
உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பல நாளந்தான்.
நேரத்தான்
பலகாலம்தான்
உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பல நாளந்தான்.
நேரத்தான் ஓஹோ
நம்முடைய மகன் பிறந்தேரந்தான், நம்முடைய ஆசையெல்லாம் நிறைவேறத்தான்.
நிறைவேறத்தான் ஒட்டி கொண்ட மாமனே.
என் உடல ஒத்திரமா ஒட்டி கொண்ட மாமனே, என்னை தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே.
ஓஹோய்
உன்னை நெஞ்சில நினைச்ச மஞ்சளை குளிச்ச மஞ்சள்
நீங்க எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
ஓஹோய்
ஏ மச்சான் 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 ஆசை மச்சான்,
போடு
நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும், என்ன ராசாவிங்க இணையாளணும்.
புகழ்வாழணும்.
நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும், என்ன ராசாவிங்க இணையாளணும். கொல்லுவடி வாசுகியே போல் வாழணும், வாழ்க்கையில நீ நல்ல துணையாகணும். உன்னை கட்டுகிறேன் ஐயா என் புருஷனா, நீ இருக்க இடமெல்லாம் எனக்கு அரசனா.
நீ புருஷனா?
உன்னை நெஞ்சில நினைச்ச மஞ்சள் குளிச்சு மஞ்சள் வாடுறேன்.
ஓஹோய்
எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறுவாடு. ஏய் தனநானே தனநானா தனநானே தனநானா தனநானே தனநானா தனநானே தானநானா.
ரேவதி, நீ உரைத்த பிறகு நறுமணம் இசைக்குள் மரலை பறித்து வந்து கூந்தலை சுடிவிட்டேன்.
என்னங்க
ஆமாம், இப்போது மனமகிழ்ச்சி அடைந்தாயா?
என்னங்க, எனக்கு இந்த மலரு போதாதுங்க.
என்ன அப்படி என்றால்?
ஆமாங்க, மீண்டும் பூலோகம் போக வேண்டும். அங்க இருக்கிற மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து என்னுடைய கழுத்தில் நீங்க மாலையாக அணிவிக்க வேண்டும்.
ஆஹா, என்ன இந்த கூந்தலை சூடப்பட்ட மலர்கள் போதாது, மீண்டும் பூயுலகம் சென்று நறுமணம் இசைக்குள் மலரை பறித்து மாலையாக தொடுத்து உன்னுடைய கழுத்திலே சூட வேண்டும்.
ஆமாங்க, ஆமா.
இதுதானே உன் ஆசைக்கு மாறென்பது கிடையாது. நீ புறப்படு, உன் ஆசை நான் நிறைவேற்றுகிறேன்.
சீக்கிரம் வாங்க வாங்க.
சென்று வா. யாராவா?
யார் யார் கூப்பிட்டு கேட்டப்பா?
சாமி சாமி,
இது என்னடா ஆடை இது?
என்ன பேண்ட் இது?
இது என்ன ஆடை இது?
பேண்ட்டுங்க தெரியல உனக்கு?
எங்கடா போச்சியா? எங்க போச்சியா?
என்ன
எங்க போச்சியா?
டேய், பெண்களை அணியக்கூடிய ஆடை அது.
என்னவோ பூந்துக்குன்னு உள்ள அமகலம் பண்ணிக்குது.
இது எங்க மூசியலி சிந்தி மூக்கல இப்படி வா, அப்படி எங்க எங்க
ஐயோ, ஏய், குசு பூந்துக்குச்சா உள்ள?
சை சை கொசுரா மடையா.
நான் என்ன பண்ண?
டேய் வாடாங்க.
ஓய் ஓஹோய் ஓஹோய்.
யாரா ஓய்? டேய்,
ஆ,
ஐயா
ஏன் மனைவி கூந்தலிலே அந்த மலரை பறித்து ஆரமாக தொடுத்து கூந்தலை சூடினேன்.
that's all.
ஆனால்
ஏன் என்ன டிசைனுங்க அதெல்லாம்? பின்ன என்ன பண்ண, மிளகா மிஷின் அரைக்கிற இடத்துல போய் பார்த்துக்கிறே இல்லையா? என்ன ரைஸ் மில்லு, கெவுரு மிஷினு மிளகா மிஷினு ஒன்றா இருக்கும்.
டேய் ரைஸ் மில்லு
அந்த இடத்துல இந்த இதை எடுத்து உள்ளே விட்டுருவாங்க. மிளகா இதில் இதில் கொட்டும், கெவுரு இதில் கொட்டும்.
எங்க தூள விட்டுருவாங்க, அதை கவுரு போட்டு.
ஆ, அந்த பைத்தாங்க அது வாட்டமாகுது ஃப்ரீயா.
சபரிமலைக்கு போய் 100 ரூபா வாங்கி வந்துட்டான். அதான்
ஏண்டா தேவடியா உன்னால நான் உத வாங்கடா. உங்க
<laughs>
எங்கடா
அவனுக்கு அவனு வேணாண்டா சாமி, வேணாண்டா போடா. ஐயோ
ராசி இல்லடா அந்த இடம்.
சாமி, அவன் பேண்ட்டை போட்டு குத்துட்டுன்னு சொல்லிட்டு ஊக்கத்தை என் கையில் குத்துறாரு.
நான் இல்லை சாமி,
யாரு?
ஜோ
மற்றவங்க பேச்சுக்க.
நான் கையில எடுத்து தம்பா கொடுத்தேன்.
அது பாரு, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு போல பொருத்தமா இருக்காங்க.
டேய், ஊர் சோறு யாருக்கு ஒத்துக்கிச்சே இல்லடா, உங்க ரெண்டு பேருக்கு தானே ஒத்துக்கிச்சு.
ஆமாம் ஆமாம்.
நீங்களாம் வாயில் வைக்கிறதுல கிடையாது, வாரி பின்னால கழிச்சிட்டு வந்துடுறீங்க. நாங்கள் தான் துண்டு முன்ன போய் உட்காந்துக்கிறோம்.
வயிறு பார் பார்த்தாலே சொல்லுவாங்கண்ணா கிராம மக்களே.
நான் வரவே இல்லப்பா சாப்பாட்டுக்கு. நான் இங்கே உட்காந்துக்கிறேன்டா சிவ சிவான்னு. வாயில சாப்பாடு வைக்கிறதே கிடையாதுப்பா. நீ வேற தப்பா நினைக்க.
மறையா. டேய்,
உன்னால நான் நாங்க என்ன அசிங்கப்படுறேன் இல்ல அடிக்கிட்ட மாதிரியா ராஸ்கோல் காரி.
யாரு யாரு அப்படி கேட்டாங்கன்னு சொல்லுடா.
என்ன கேட்ட ஒரு வார்த்தை நான் வாயை திறப்பனா அப்படி.
டேய், இருந்தாலும் என் மனைவிக்கு மீண்டும் மரலை பறித்து ஆரமாக தொடுத்து, அதாவது மாலையாக தொடுத்து வந்து கழுத்தில் சூட வேண்டுமா? புறப்பட போக வேண்டும் புவியுலகம்.
டேய் பொண்டாட்டி மீண்டும் கேட்டுக்குதான் பூ.
என்ன என்னது திருமணமா?
பொண்டாட்டி மீண்டும் பூ கேட்டுக்குதாண்டா. ஆண்டா
நானும் வரடாப்பா.
டேய்,
டீ வந்துச்சு, நம்ம வேலை உள்ள போலாமா?
ஆஹா
எந்த நேரம் பார்த்தாலும் சோறு டீயோ டீயோ சோறு.
பாப்பா.
டேய், புறப்பட வேண்டும். இருவர் வாங்க.
வாடா வாடா வாடா.
மகாதேவா சம்போ மகாதேவா ஹரிஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா உரகேசயனா. ஓம் நமோ நாராயணா உரகேசயனா. ஓம் நமோ நாராயணா
ஓம் நமோ நாராயண உலக சயனா, ஓம் நமோ நாராயண உலக சயனா, ஓம் நமோ நாராயணா நாராயணா
சம்போ மகாதேவா. ஓம் நமோ நாராயணா உரகேசயனா. ஓம் நமோ நாராயணா உரகேசயனா. ஓம் நமோ நாராயணா.
நாராயணா நாராயணா.
தாமெனும் கர்வம் கொண்ட தானவர்களின் காலனே தவிர்க்கும் அடியார் கருள் அளிக்கும் மறைமூலனே.
தானினும் கர்ப்பம் கொண்ட தானவர் காலனி.
தாமெனும் கர்வம் கொண்ட தாமெனும் கர்வம் கொண்ட தானவர்களின் காலனே தவிர்க்கும் அடியார் கருள் அளிக்கும் மறைமூலனே. மாணவர்க்கு என்னும் துணையன திருமாலனே. வைகுந்தனே மாயனே வைகுந்தனே மாயனே வாழ்த்தும் பஞ்சாயுதனே ஓம் நமோ நாராயணா
உலக சயனா ஓம் நமோ நாராயணா உலக சயனா நாராயணா.
ஹரி ஓம் நமோ நாராயணா.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.